நம்பியூர் தாலுகா தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் வட்டார அளவில் மனித சங்கிலி போராட்டம். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் நம்பியூர் தாலுகா அலுவலகம் முன் நடைபெற்றது. இதில் அங்கன்வாடி நம்பியூர் வட்டார செயலாளர் சுசீலா தலைமை தாங்கினார். அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் ராதாமணி விளக்குரையாற்றினார். இதில் அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளை பாதுகாக்கவும், சீராக முன்பருவ கல்வி அளித்திடவும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பவும், ஒன்றிய அரசை அங்கன்வாடி திட்டத்திற்கு வழங்கக்கூடிய நிதியை குறைக்காததே, வாடகை மையங்கள் இல்லாமல் அனைத்து அரசு கட்டிடமாக்க கட்டித்தர உரிய நடவடிக்கை வேண்டியும், மையங்களில் அடிப்படை வசதிகளான தண்ணீர், கழிப்பிடம் ஆகியவற்றை உத்தரவாதப்படுத்தவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அளவில் அனைத்து வட்டாரங்களிலும் நடைபெற்றது.
வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநில முடிவுப்படி,
மாநில முடிவுகள் அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர் சங்கத்தின்
உதவியாளர் சங்கத்தின் மனித சங்கிலி பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தேர்தல் வாக்குறுதியை
தேர்தல் வாக்குறுதியை
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
சொன்னீங்களே, சொன்னீங்களே.
சொன்னீங்களே, சொன்னீங்களே.
தேர்தல் வாக்குறுதி.
தேர்தல் வாக்குறுதி.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? தமிழக அரசே, என்னாச்சு?
அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர், வட்டக்கிளை செயலாளர் கருப்பண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நமது மாவட்ட தலைவி ராதாமணி அவர்களுக்கும்
பொதுமக்கள்
பொதுமக்கள் அனைவருக்கும் நமது அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளருக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மீடியா நண்பர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன வந்துச்சுன்னா, திட்டம்ங்கிற ஒன்று ஆரம்பிச்சு திட்டமாவே இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. திட்ட பணியாளர்களுக்கு நம்ம 54 கேட்கும்போது என்ன சொன்னாங்க, நீங்க வந்து இந்த அங்கன்வாடி ஊழியர்களான சத்து ஊழியர்களை, அதாவது வந்து தொகுப்பூதிய மதிப்புள்ள அடிப்படை கால எல்லாத்தையுமே வந்து காலமுறையில் சொல்றது அரசு ஊழியராக்குவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி 315 வாக்கு 313 அவங்க கொடுத்த வாக்குறுதியில நம்மளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 16 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள வந்து நமக்கு என்ன செய்வாங்கன்னு தெரியல. ஆனாலும் நம்மளை இந்த தடவையாவது பண்ணுவாங்களா? நம்ம ஒவ்வொரு தடவையும் செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசு இந்த ஆண்டு குழந்தைகளுக்கான நிதியை 300 கோடியை குறைச்சிட்டாங்க. 3 கோடியை குறைச்சதுனால விளைவு என்ன ஆச்சுங்க? குழந்தைகளுக்கு உண்டான சீருடையோ அல்லது அவங்களுக்கு பாதுகாப்பு, உணவு பொருட்கள் எல்லாத்துலயுமே குறைவு, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா குறைச்சிட்டாங்க. கரண்ட் மையத்து பணியில வந்து நிறைய மையங்கள் வாடகை மையத்துல இருக்கிறவங்களுக்கு டவுன்ல ஒரு வாடகை, வில்லேஜ்ல ஒரு வாடகை.
அது வந்து ஆனா வாடகைக்கு ஒரு வீடு போயிட்டு போகிறதுனா கூட 4000 ரூபாய் 5000 ரூபாய். ஆனா அரசாங்கம் வந்து வெறும் 750 ரூபா 350 ரூபா கொடுத்தாலும் அதை வந்து வீடை ஒரு ஸ்கூலுக்காக கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு இங்க எந்த ஒரு துறையிலுமே இல்லாத ஒரு அவலம் என்னன்னா, வாங்குற சம்பளத்தை அவங்கவுங்க வீட்டுக்கு வயிற்று பாட்டுக்காக வேலைக்கு வரோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம வேலைக்கு வரோம். ஆனா வாங்குற சம்பளத்துல பாதிய நம்மளோட துறைக்காகவே
அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால் கோரிக்கைகள் பல உண்டு, கோஷங்கள் பல உண்டு.
அழைத்து பேச மறுப்பாயானால் கோரிக்கைகள் பல உண்டு, கோஷங்கள் பல உண்டு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, சொன்னீங்களே, சொன்னீங்களே, தேர்தல் வாக்குறுதி, சொன்னீங்களே, சொன்னீங்களே, அமல்படுத்து, அமல்படுத்து, பழைய பென்ஷன் திட்டத்தை
சொன்னீங்களே, சொன்னீங்களே, தேர்தல் வாக்குறுதி, சொன்னீங்களே, சொன்னீங்களே, அமல்படுத்து, அமல்படுத்து, பழைய பென்ஷன் திட்டத்தை, அமல்படுத்து, அமல்.